ஹாய் குட்டீஸ், welcome to சித்திர சிட்டுக்கள். அம்மா சொல் கேள் என்ற தலைப்புல ஒரு சின்ன கதை பார்க்கலாம் வாங்க. செழிப்பான ஒரு புல்வெளியில நிறைய ஆடுகள் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. அப்போ ஆட்டையெல்லாம் மேய்ச்சிட்டு வந்தவர் ஒரு மரத்தடியில உட்காந்து ஆடு எங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாரு. புல்வெளியை சுத்தி வேலி போடப்பட்டிருந்துச்சு. அதுக்கு பக்கத்துல ஒரு ஆட்டுக்குட்டி மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. வேலிக்கு வெளிப்பக்கம் இருந்த ஓநாய் ஒண்ணு ஆட்டுக்குட்டியே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. வேலிக்குள்ள முகத்தை நுழைச்சிக்கிட்டு ஓநாய் எதையோ பார்ப்பது போல பாசாங்கு பண்ணுச்சு. அதை பார்த்த ஆட்டுக்குட்டி, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. ஓநாயும், நண்பா நண்பா, இங்கே இலசான புல் கிடைக்குமா என்று பார்க்கிறேன். இளம்புல் என்றால் எனக்கு ரொம்ப பிரியம். அதை தின்று சில்லென்று தண்ணீர் குடித்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது, எனக்கு அது கிடைக்கவில்லை என்று ரொம்ப வருத்தத்தோடு அதுகிட்ட பேசிச்சு. அப்படியா, நீ புல்ல சாப்பிடுவியா? நீ மாமிசம் தானே சாப்பிடுவ, என் அம்மாவும் அப்பாவும் சொன்னாங்களே அப்படின்னு ஆச்சரியத்தோட கேட்டுச்சு ஆட்டுக்குட்டி. சேச்சே, அதெல்லாம் சுத்த பொய் அப்படின்னு சொல்லிச்சு ஓநாய். அப்படின்னா இரு, நான் வெளியே வந்து மலையோட அந்த பக்கம் இளப்புல் இருக்கும் இடத்த நான் சொல்றேன். நம்ம ரெண்டு பேரும் போய் அதை சாப்பிட்டுட்டு ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸை சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டி வேலியோட இடுக்கின் வழியா நுழைஞ்சு ஓநாய் இருக்கிற பக்கம் போயிடுச்சு. உடனே ஓநாய் அதன் மீது பாய்ஞ்சு அதை கொன்னு சாப்பிட்டுருச்சு. அந்த ஆட்டுக்குட்டிக்கு தானா தெரியவில்லைனாலும் பரவாயில்ல, போகட்டும். அனுபவம் நிறைஞ்ச அம்மா அப்பா பேச்சு கேட்டிருந்தா மதிப்பு வாய்ந்த தன்னோட உயிரை இழந்திருக்காதுல்ல. பெற்றோர்களின் அறிவுரைகளை கேட்டு அதன்படி நடப்பது நல்லது. நன்றி.